அடுத்து உங்களுடைய எழுத்துக்கள் பெரும்பாலும் சாதியம் மதத்துக்கு வந்து எதிரான எதிரான கருத்துக்களை எப்பவுமே முன்னெடுக்கக்கூடிய ஒரு எழுத்துக்கள். இது நம்முடைய இந்திய சரித்திரத்தில் ஒரு ஒரு கருப்பதனமாக நடந்த ஒரு சம்பவம் நம்முடைய கோவை சம்பவம்.
ம்.
இந்த கோவை சம்பவத்தில் உங்களுடைய எழுத்துக்கள் பதிவுகளை வந்து ஏதாவது வச்சிருந்தீங்களா?
கோவை சம்பவம்ங்கிறது வந்து நீங்க கோவையிலிருந்து வேற ஊர்ல இருக்கிறனால இந்த கேள்வி கேட்குறீங்க. கோவையின் பல சம்பவங்களின் தொடர்ச்சியாக அந்த கோவை சம்பவம் நடந்ததுங்கிறதான் உண்மை. பல்வேறு அப்பாவி இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள். தொடர்ச்சியாக கத்தி குத்து சம்பவங்களை கொண்டாங்க. அதனுடைய நீட்டிப்பு தொடர்ச்சியாகத்தான் கோவை, நீங்க சொல்ற கோவை சம்பவம்னு சொல்றது வந்து குண்டு வெடிப்பு சம்பவம். அதற்கு முன்பாக நவம்பர் முப்பதாம் தேதி வந்து ஒரு ஒரு போலீஸ்காரர் செல்வராஜ் கொல்லப்பட்டதை ஒட்டி பத் ஒரு இது செயலை செஞ்சால் அதுக்கு வந்து பொறுப்பாக அதை யார் குற்றவாளிகளோ கண்டுபிடிச்சு தண்டிக்கணுங்கிறது நமக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதுக்காக ஒரு பத்தொன்பது அப்பாவி இஸ்லாமிய உயிர்களை வந்து ஒரு முழு அரசு நிர்வாகம் பார்த்து கொண்டிருக்கும் போது படுகொலை நடந்தது. அதன் தொடர்ச்சியாக, ஏன்னா பொதுவாக இவங்களுக்கு மதவாதிகளை யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பொழுதுபோக்கு வந்து மனிதர்களை கொல்றதான். இவன் கேட்டா ஏன்னா இது இல்லாட்டி இவங்க வாழ முடியாது. அது இந்து மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவமா இஸ்லாம் எதுவாக இருந்தாலுமே அவங்க அன்புன்னுலாம் சொல்றாங்களே ஒழிய யாருமே நடைமுறையில் இல்லை. நான் மதத்தை அப்பாற்பட்டும் கூட நான் மதத்தை எதிர்ப்பேன், எந்த மதமாக இருந்தாலும் சரி. எம்மதமும் சம்மதம் இல்லைங்கிறதா என்னோட இது. ஆனா பொதுவாக கடவுளை மறுக்கின்ற ஒரு நாத்திகினால் இந்த மக்களுக்கு எந்த தீங்கும் விளையல. கடவுள் இல்லைன்னு சொல்றவனால எந்த பொது அமைதியும் கெட்டு போகல. ஆனா கடவுள் இருக்கு, எங்க கடவுள் அன்பே வடிவான்னு சொல்ற இந்த மதங்களால், அது எந்த மதமானாலும் சரி, அவனால்தான் உண்மையான அப்பாவி மக்களது வாழ்க்கை பறி போச்சு, உண்மையான மக்களது நிம்மதி இழந்தோம். அந்த விளைவு, அந்த மரண விளையாட்டை, மதங்களுடைய மரண விளையாட்டை இன்றைக்கு இரண்டு தரப்புமே நிறுத்திடுச்சு. எந்த லாபத்துக்காக மதங்களுடைய விளையாட்டை ஆரம்பிச்சு வச்சாங்களோ எல்லாமே வர்த்தகம் தான். நீ இந்த ஜாதிக்காரன் கடையில வாங்காத, இந்த மதத்துக்காரன் கடையில வாங்காத என்ன அர்த்தம்? என் கடையில வாங்குன்னு அர்த்தம், என்ன முதலாளி ஆக்குங்கிறதா அர்த்தம். ஆக இந்த முதலாளிகள் எந்த நலனுக்காக இந்த மத வதந்திகளை கிளப்பி விட்டார்களோ, பொய்களை கிளப்பி விட்டார்களோ, அதன் மூலமாக கலவரங்களை மூட்டி விட்டார்களோ, அவர்கள் பிழைப்பிலேயே மண் விழக்கூடிய சம்பவமாக நீங்க சொன்ன அந்த சம்பவம் நடந்து போச்சு, கோவை சம்பவம். ஆக நீங்க ஏதாவது பிசினஸ் நடந்தா தானே நீங்க உங்க கடையில் வாங்க சொல்ல முடியும். பிசினஸே இல்லாம போன காட்டி இந்த ம மத வதந்திகளை கிளப்பி விட்டாங்க, பொய் பிரச்சாரம் செஞ்சு எல்லாருமே எல்லாத்தையும் கட்டிட்டு உட்கார்ந்தாங்க. இப்ப எங்க கோவை நிம்மதியாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா எது கூடாதுங்கிற ஒரு தவறான உதாரணமாக உங்க மனசுக்குள்ள வச்சுட்டு கோவை மாநகரத்தை நீங்க கேட்கறீங்களோ, அந்த கோவை தான் இன்னைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டியிருக்கு. இவ்வளவு சம்பவங்கள், கத்தி குத்துக்களால் அப்பாவி இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டதும் சரி, குண்டு வெடிப்புகளால் அப்பாவி இந்துக்கள் கொல்லப்பட்ட பிறகும் சரி, இவ்வளவுக்கு பிறகு நடந்த ஒரு அற்புதமான விஷயம் கோவையில் என்ன நடந்திருக்குன்னா, இவ்வளவு சம்பவங்களுக்கும் பிறகு நடந்திருக்க ஒரு விஷயம் இந்து இஸ்லாமிய கலப்பு திருமணங்கள் அதிகரித்திருக்குங்கிற விஷயம் தான்.
அதுக்கும் கோவை மாநகரம் தான் வந்து முன்னோடியா இருந்திருக்குது. இன்னைக்கு இவ்வளவு சச்சரவுகளும் மதவெறி சண்டைகளும் கொலைகளும் இருந்த பூமியில இன்னைக்கு இந்து இஸ்லாமிய கலப்பு திருமணம் நடக்குதுங்கிறப்ப வந்து நாங்கள் வன்முறைக்கு மட்டுமல்ல, உண்மையிலேயே இந்த சமூக மறுமலர்ச்சிக்கும் நாங்கள் முன்னாடி இருப்போங்கிறதுக்காக வந்து கோவை நகர மக்கள் ஒரு எடுத்துக்காட்டா இருக்காங்க. இந்த விளையாட்டு போதும்னு கலைப்பு வந்துட்டாங்க. இதுதான் தோழா உண்மை.
வர்த்தகம் அப்படின்னு எப்படி சொல்றீங்கன்னா, ஒரு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த பனியா பனியா சமூகம், அதாவது அந்த மார்வாடி சமூகத்துடைய ஒரு வியாபார தாக்கம் தான் அந்த கலவரத்துக்கு காரணம் அப்படிங்கிற கருத்தா இருக்கு.
இப்போ வர்த்தகங்கிறப்ப வந்து இப்போ இப்போ எங்களை பொறுத்தவரை வந்து மார்வாடி குஜராத்திகளும் பின்னாடி வர்றாங்க.
ம்.
அப்போ வர்றப்பதான் அது கூடுதல் அந்த வியாபாரம் இருக்கா. ஏன்னா உங்களுக்கு குஜராத்திகள்னாலே அவன் மனிதனாவே வாழ்றது இல்லைங்கிறதா நம்மளோட அபிப்பிராயமா இருக்கு. யோசிச்சு பார்த்தீங்கன்னா உகாண்டாவில் இடியமீனே பயந்துருக்காங்க குஜூஸை பார்த்து. குஜூஸ்னா யார்? குஜராத்திகள். டேய் எங்களுக்கு நாடு இல்லாம போயிருவோம் இடியமீன் பயந்துருக்காங்கன்னா குஜராத்திகள் எப்படி இருந்திருப்பாங்க? சொல்றது மொத்த மக்களையும் அல்ல. ஒண்ணு இல்லை, குஜராத்தில் வந்து பூகம்பம் பேரழிவுகள் தமிழகம் உட்பட உலக நாடுகள் வந்து வருத்தப்பட்டு துயரத்தோடு தங்களால் ஆன ஈட்டின பணத்தை அனுப்பி வச்சான், தங்களால் ஆன உடைகள் அனுப்பி வச்சான், உணவுப் பொருட்களை பதப்படுத்தப்பட்டு அனுப்பி வச்சான். அப்படி வந்த ஒரு பூகம்ப பூமியில அத்தனாயிரம் பேர் இறப்பை பார்த்ததற்கு பின்பும் குஜராத்தில் வெகு சில மாதங்களிலேயே ஆயிரக்கணக்கான மனிதர்களை மனிதரை கொண்டு குவிக்கிறான். அப்ப இவன் மனிதனாங்கிற ஒரு கேள்வி வருது நமக்கு. ஆனா ஒரு ரோட்ல ஒரு பணம் இருக்கிறத பார்த்தா நம்ம வண்டி விட்டு இறங்கி நம்ம நடந்து போவோம். அல்லது அந்த எந்த மனிதன்னு தெரிஞ்சு அது அவனாங்கிறக்கா ஒரு வருத்தப்படுவோம். நம்மளுக்கு அன்னைக்கு மாலை வரைக்கும் கூட அதோட மனிதத்தோட தாக்கம் இருக்கு. இல்லை தெரிஞ்சவங்களா இருந்தால் பல நாட்கள் இருக்கும். வீதிக்கு வீதி நூற்றுக்கணக்கான பிணங்களை பூகம்பத்தில் நீங்கள் பார்த்த பிற்பாடும் எப்படி உங்களால மதவெறி அடிச்சுக்க முடியும்? ஆக நான் அந்த இடத்துல வந்து வடக்கு என்பது வேறு, தெற்கு என்பது வேறு நிரூபிக்கிற இடமாக தென்னகம். ஏன்னா தென்னகத்தினோட இந்த பண்பு, இந்த பண்பட்ட தடத்துக்கு காரணம் வெறும் நான் தந்தை பெரியாரை மட்டும் சொல்ல மாட்டேன். இங்குதான் வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி வாடிய வயிறு கண்ட போதெல்லாம் வாடினேன் வள்ளலார் வந்த மண்ணு. சாதியும் மதமும் பொய்யன தூற்றுவாய்ன்னு சொன்னார் ராமலிங்க அடிகள். அதே மாதிரி இங்கதான் சித்தர்கள் வந்திருக்கான். வெறும் பகுத்தறிவுக்கு மட்டும் தமிழ்நாடு வழிகாட்டலீங்க, ஆன்மீகத்து வழிகாட்டுன்னு இந்த உலகத்துல வந்து தமிழ்நாடு தான் கேட்டிருக்கான். சிவவாகியர் கேட்டிருக்கான், நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் ஜாத்தியே சுத்தி வந்து மொனமொன வந்து சொல்லும் மந்திரங்கள் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கேன்னு கேட்டிருக்கான். இந்த பண்பாட்டை கொடுத்திருக்குது தமிழகம் இந்தியாவுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவரு பாம்பாட்டி சித்தரா இல்ல அழுனி சித்தரா இல்ல சரியான எனக்கு இல்ல, பறச்சியாவது ஏதடா பணத்தியாவது ஏதடா என்பதோ எலும்பும் இலக்கம் இருப்பான்னு கேட்டிருக்கான். ஆக இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அது பகுத்தறிவாக இருந்தாலும் சரி ஆன்மீகமாக இருந்தாலும் சரி எதுலையுமே நாங்கள் எவருக்கும் சளைத்தவர் அல்லங்கிற ஒரு பூமியாக நம்ம தமிழகம் இருக்கு.
இது இதைத்தான் நான் உங்ககிட்ட பேசுறேன். நீங்க பூராமே இதே மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்டு நம்ம மிரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் அப்புறம் அவங்ககிட்ட எதுவுமே பேச முடியாது. அதனால மற்ற எல்லா பண்டவாளங்களையும் நம்ம வந்து அது என்னங்க தொடர கதவை சாத்து கழுதை போகட்டுமா, இந்த பல கழுதைகளை போக வைக்கிறதுக்கு நிறைய பேர் ஜன்னலை திற காற்று வரட்டும், பேனை போடு, இதாக இந்த மாதிரி ஏதாவது சொல்றாங்க.
இந்த என்னடா தம்பி காத்து வர்றதுல தலைவர கொசு வரும், அப்புறம் வந்து நச்சு புகை வரும்.
காத்து கொசு வரும். ஆமா ஆமா, இது பஞ்சு டைலாக் நேரம். நீங்க குறுக்கால பேச, நீங்க எப்ப பேசக்கூடாதோ அப்பதான் பேசுறீங்க. அது ஒரு குழந்தை பிறந்து பத்து வருஷம் ஆகி பேசவே இல்லைன்னு அவ்வளவு கஷ்டப்பட்டாங்களாமா. குழந்தைக்கு கோயில் குளமெல்லாம் போய் ஏதாவது வேண்டி கீண்டி கும்பிட்டு குழந்தை பேசிட்டும்டா அப்படின்னு பார்த்தா குழந்தை பேசிச்சாமா. எடுத்தோடனே பார்த்து அவங்க அப்பனை பார்த்து, அப்பா நீ எப்பப்பா சார அப்படின்னு சாமா. ஏ மகனே, வாயே இல்லாம இருந்தாடா, இப்பதான் வாயை திறந்தோன்னு நினைச்சோம், நீ எடுத்த உடனே எப்படா அப்பா சாவேன்னு கேக்குறீங்க, வேற ஏதாவது பேசாமின்னு ஒன்னு சொல்லிச்சாமா. சரிம்மா நீ எப்பமா தாலி இருப்ப அப்படிச்சாமா. அப்படி நீங்க பேசுனீங்கன்னா சிக்கலா பேசுறீங்க என்ன தலைவா. ஆக இந்த மாபெரும் விவாத காலத்தை நம்ம இத்தோடு ஒரு சலாம் போட்டு முடிச்சுட்டு
இல்ல, ஒரே கடைசி கேள்வி, ஒரு சமூக விமர்சகராக இலக்கிய தளத்தில் உங்களுக்கு இடம் இருக்கா? எனக்கு மறுக்கப்பட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு எனக்கு. ஒரு
இலக்கிய தரத்துல நம்மளுக்கு எங்க இடம்? சுடுகாட்டுல தான் இடம் இருக்குது ஆறு அடிக்கு. இலக்கிய நான் இலக்கிய தரத்துக்குள்ள போனா நீங்க பெரிய ஜாதியா இருக்கணுங்க. நீங்க எப்படி இங்க வெறும் வெளியில முதலியாரு, கவுண்டர், செட்டியாரு, மல்லரு, அருந்ததின்னு வச்சிருக்கீங்களோ, அங்க போனீங்கன்னா நீங்க ஒண்ணு சுந்தரராமசாமி ஜாதியா இருக்கணும், இல்லைன்னா ஆமாக்ஸ் ஜாதியா இருக்கணும், இல்லைன்னா உயிர்மை அவர் வேணா மனுஷ புத்திரன் ஜாதியா இருக்கணும், இல்லைன்னா அந்த லூசு பிடிச்சி சுத்துறாரு ஜெயமோகன் ஜாதியா இருக்கணும். இதெல்லாம் இருந்தா தான் உங்களை சேர்த்திக்குவான். நீங்க விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டாலும் உள்ள போயிட முடியாது. ஆக இப்ப என்ன ஆகி போச்சு, இந்த செல்லு இல்லாத வாழ்க்கையை நீங்க கற்பனை பண்ண முடியாது. இந்த வனவிலங்குகளுக்கெல்லாம் இந்த கீழே ஒண்ணு கட்டி விட்டுருக்காங்கம்மா, அது எங்கெங்க போனாலும் அது கண்டுபிடிச்சிருவாங்க. இப்ப இந்த மனுஷன் கக்கூசுக்கு போனா கூட செல்லோட போக வேண்டிய ஒரு காலம். ஆக நாம் மைக்ரோ சிப்புகளோட நீ சுத்த ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி ஒரு நவீன தொழில்நுட்ப காலத்துல நாம் இந்த மக்களோடு உரையாடுறதுக்காக, எழுத்து வடிவத்தில் உரையாடுறதுக்காக அதிகாலை டாட் காம்ல கதவை சாத்து மற்ற மேட்டருக்கு போட்டோம் அப்படிங்கிறதுக்காக பண்றோம். தொடர்ந்து எழுதுவோங்கிற ஒரு நம்பிக்கை. என்ன இன்னொரு விஷயம் சொல்ல, நான் கொஞ்சம் அடிப்படையில் சோம்பேறி. எப்படி பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கும் ஆபீஸுக்கும் லீவு போட்டு வளர்ந்துருக்கிறனோ அப்படி அதிகாலை டாட் காமுக்கு அப்பப்போ ஏதாவது போய் சொல்லி லீவை போடுவேன். அதனால் நம்மளால் அவ்வளவு சின்சியரா வாழ முடியாது, இருக்க முடியாது.
கடைசி இன்னொரு கேள்வி கேட்பேன் நானு. சமூக விமர்சனம் அந்த தளம் இருக்கு இல்லைங்களா, நீங்க பண்றீங்க.
ஆமா ஆமா
சமூக விமர்சகர்கள் எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியா இருக்குது. கம்மியானா அவங்களுடைய ரீச்சும் கொஞ்சம் கம்மியா இருக்குது.
ம் கம்மியா
அதுக்கு என்ன மன மன ஓட்டமா, இல்ல சுவாசகர்கள் மன ஓட்டமா, இல்லைன்னா சமூக விமர்சகர்கள் சரியான தளத்தை தேர்ந்தெடுக்கலையா?
ஏ என்ன என்ன உண்மை? நாங்க நான் எனக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்குங்க விட எதுக்காக இருக்கவங்களுக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்குன்னு பார்த்து தான் பேசணும்.
இல்ல.
நான் கூப்பிட்டு திடீர்னு அவர் யாருன்னே தெரியாது உட்கார வச்சு ரவி வாங்க மாவோட மூன்று அங்கில கோட்பாடை பத்தி உங்க நிலைப்பாடு என்ன, இதெல்லாம் பேச முடியாது. இப்ப நீங்களே கேட்ட கேள்வி தமிழ்ல தான் கேட்டீங்க. ஆனா தமிழுக்கு நீங்க சொன்னீங்க டிரான்ஸ்லேஷன் போடணும். இப்ப மூப்பனார் பேசுறதுக்கு சப்டைட்டில் போட்டாங்க தமிழ்ல அந்த கதை. ஆக இந்த கச்சேரி இதோட நிறைவு பண்ணி ஒரு
அவர் இலக்கியவாதி நினைச்சு பேசிட்டு இலக்கியவாதி நினைச்சே பேசிட்டு எனக்கு
சமூக
ஏப்பா
ஒண்ணும் தெரியாது, தெரியாது.
விமர்சனம் சமூகத்துக்கு வந்து இடம் ஒரு இலக்கியவாதி பேசுறேன் நான்.
என்ன போய் என்ன போய் இலக்கியவாதி நினைச்சிட்டு இருக்கீங்க? அதுக்கு நேரம் என்ன செருப்பால் அடிச்சிருக்கலாம். இவ்வளவு நேரம் நீங்க ஏதோ வேற ஏதோ நினைச்சு நினைச்சிருந்தேன்.
சமூக விமர்சகர் தான் சொல்றேன். சமூக விமர்சகர் நீங்க இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு.
புது வாசல் வந்து நல்ல புத்தகம் வந்து அடை அடையாளம் காண முடியாம இருக்கும்.
ஆ
அதனால வந்து உங்களுடைய ஒரு பரிந்துரையா வந்து நல்லா இருந்தீங்க. புது வாசல் நிறைய பேருக்கு ஆமா அந்த மாதிரி ஒரு இதுல ஏன்னா நிறைய பேர் நிறைய.
எல்லாமே நானே சொல்லிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அட்வைஸ் பண்ணுங்க. அட்வைஸ் பண்ற ஒரு அறிவுரை.
Okay sir, ready sir.